Hello viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் பொது தமிழ்லேருந்து யூனிட் 7 தான் பார்க்க போகிறோம். இலக்கியம், தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும். இந்த யூனிட்லேருந்து ஜியு போப் பற்றி ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்ஸ்லேருந்து எடுத்த கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே ஜியு போப் பற்றி லைன் பை லைன் எடுத்த கொஷின்ஸ் எல்லாமே ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. வாங்க கேள்விக்கு போகலாம். ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி ஜியு போப் பற்றி ஒரு இன்ட்ரோ பார்த்துட்டு பார்க்கலாம். பெயர் ஜார்ஜ் உக்லோ போப் என்றும் அழைக்கப்படும் ஜியு போப். பிறந்த ஊர் பிரான்ஸ் நாட்டின் எட்வர்ட் தீவு. பிறந்த தேதி 24 ஏப்ரல் 1820. பெற்றோர் பாருங்க, ஜான் போப், கேத்தரின் போப். இறப்பு 11 பிப்ரவரி 1908. வயது பார்த்தீங்கன்னா 87. தமிழ்நாட்டிற்கு வந்து 40 ஆண்டு காலம் தமிழுக்கு சேவை செய்தவர் ஜியு போப். 2014ஆம் ஆண்டு முதல் ஜியு போப் விருது வழங்கப்படுகிறது. இந்த விருது பார்த்தீங்கன்னா 2014லேருந்து 2023 வரைக்கும் 10 தமிழ் அறிஞர்களுக்கு வழங்கப்பட்டது. திருவாசகம் யாரால் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டது? திருவாசகம் யாரால் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டது? விடை ஆப்ஷன் பி ஜியு போப். இவர் பார்த்தீங்கன்னா 1900லேயே இதனை மொழிபெயர்த்தார். இவர் திருக்குறள், நாலடியார் ஆகிய நூல்களையும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர். உரிய விடையை தேர்க. திருக்குறளை 40 ஆண்டுகள் படித்து சுவைத்த போப் அதனை ஆங்கிலத்தில் எந்த ஆண்டு மொழிபெயர்த்து வெளியிட்டார்? திருக்குறளை 40 ஆண்டுகள் படித்து சுவைத்த போப் அதனை ஆங்கிலத்தில் எந்த ஆண்டு மொழிபெயர்த்து வெளியிட்டார்? விடை ஆப்ஷன் டி 1886. விடை ஆப்ஷன் டி 1886. தமிழ் செய்யுட்கலம்பகம் என்ற நூலை தொகுத்தவர் யார்? தமிழ் செய்யுட்கலம்பகம் என்ற நூலை தொகுத்தவர் யார்? விடை ஆப்ஷன் சி ஜியு போப். நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்க கேள்வி எல்லாமே ஜியு போப்ங்கிறதுனால விடை ஜியு போப்பாக இருக்கலாம். பட் ஓவராலாக நீங்கள் கொஷின் பேப்பரில் பொது தமிழ்லேருந்து கேள்விகள் வரும்போது Veeramamunivar, Caldwell and G U Pope பற்றி வரும்போது உங்களுக்கு கன்ஃபியூஷன் ஆகும். ஸோ கொஸ்டினை நல்லா தரவாக பார்த்துக்கங்க. திருக்குறள், திருவாசகம், நாலடியார் ஆகிய நூல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? இதே கொஷினை தான் லாஸ்ட் கேள்வியில் ஹிண்ட்டாக பார்த்தோம். விடை ஆப்ஷன் பி ஜியு போப். திருக்காவலூர் கலம்பகம் இவரால் எழுதப்படவில்லை. திருக்காவலூர் கலம்பகம் இவரால் எழுதப்படவில்லை. விடை